அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome back to my channel. Last வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருந்தேன், நான் வந்து வாக் பண்ணுறதை பற்றி, வாக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி நான் என்ன வாக்குங்கிறத வந்து உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். லாஸ்ட் வீடியோவில் நான் சொன்ன மாதிரி நான் ப்ரொஃபஷ்னலாக ஒரு ஒர்க்கும் பேஷனேட்டடாக ஒரு ஒர்க்கும், I mean it's kind of business நான் வந்து பண்ணிகிட்ருக்கிறேன். ரெண்டு ரெண்டு ஒர்க் வந்து மேனேஜ் பண்ணி பண்ணிகிட்ருக்கிறேன். ப்ரொஃபஷ்னலாக ஒர்க் பண்ணுறோம் அண்ட் பேஷனேட்டட் ஜாபும் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே நாங்கள் இங்கே ஒர்க் பண்ணுறோம். ஹஸ்பண்ட் வந்து ப்ரொக்யூர்மெண்ட் ஆஃபீஸராக இருக்கார். நான் வந்து பிரிட்டிஷ் கரிக்குலம் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் வந்து இங்கிலீஷ் டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன். அது எஸ், அதே சேம் ஸ்கூலில் தான் அவரும் படிக்கிறாரு.
அதே ஸ்கூல்ல என் சன்னும் படிச்சுட்டு இருக்காரு.
ஸோ மார்னிங் போகும்போது அவரை கூட்டிகிட்டு வர்றது, என்னோடய ஒர்க்கை கண்டினியூ பண்ணுறது, ரிட்டர்ன் வரும்போது அவரை கூட்டிகிட்டு வர்றது, இதுதான் என்னோட டெய்லி ருட்டீனாக போயிட்டுருக்குது. பேஷனேட்டட் ஒர்க்குன்னு சொன்னேன். லைக் அது வந்து very close to my heart. அது லைக் இதை பிஸ்னஸாகவும் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இட்ஸ் நாங்கள் ரெண்டு பேருமே பிஸ்னஸாக பண்ணிகிட்ருக்குறோம். என்ன அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, artist அண்ட் கேலிகிராஃபராக இருக்கேன். லக்ஸரி பிராண்டோட நாங்கள் வந்து கொலாபரேட் பண்ணி அதை வந்து நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம். என்னோட இன்ஸ்டாகிராம் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஆல்மோஸ்ட் 100+ லக்ஸரி பிராண்ட்ஸோட நாங்கள் கொலாபரேட் பண்ணி பண்ணிகிட்ருக்குறோம். ஆக்சுவலி ஜிசிசியில் எஸ்பெஷலி சவுதியில் வந்து இந்த கேலிகிராஃபி அண்ட் ஆர்ட்டுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. இந்த ஸ்கில்டு, ஹேண்ட் ஸ்கில்டு ஒர்க்குக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. நம்ம ஊரில் வந்து ஆர்ட் கேலிகிராஃபி அப்படின்னு சொல்கிறது ஜஸ்ட் ஒரு டைம் பாஸ் ஆகும், ஒரு ஹாபியாகவும் தான் இருக்குது. பட் அதை வந்து நம்ம ஒரு பிஸ்னஸாக கன்வெர்ட் பண்ணி கண்டிப்பாக பண்ண முடியும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்தியாவில் வந்து டெவலப் ஆகிட்டு வருது. பட் ஜிசிசியில் அது ரொம்ப வேல்யூபிள் திங்காக இருக்குது, கன்சிடர் பண்ணுறாங்க.
ஆமாம், இங்கே உள்ள நீங்கள் எந்த இடத்துல வேணாலும் பார்த்தீங்கன்னாலும் கேலிகிராஃபி கண்டிப்பாக இருக்கும்.
எஸ்,
கேலிகிராஃபியோட டச் எங்கே வேணாலும் இருக்கும். ஈவன் இங்கே உள்ள பிரிட்ஜ், சம் ஷாப்ஸ்லேயே கேலிகிராஃபின்னு இங்கே காஃபி ஷாப்பே இருக்குது கேலிகிராஃபின்னு. அந்த ஷாப் காஃபி சுலு
துலுத் கேலிகிராஃபி. துலுத்துங்கிறது வந்து it's a one kind of script, Arabic கேலிகிராஃபியோட ஸ்கிரிப்ட்.
அவ்வளோ தூரம் இவங்க இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க. ஈவன் மாஸ்கோட இன்டீரியரில் வந்து கேலிகிராஃபி வச்சு தான் டிசைனே பண்ணியிருப்பாங்க. ஐ மீன் குரான் ஆயத்தெல்லாம் இருக்குது தானே, அதெல்லாம் வந்து கேலிகிராஃபி வச்சு தான் டிசைனே பண்ணியிருக்கிறாங்க.
எஸ், கேலிகிராஃபியில் அரபிக் கேலிகிராஃபிக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. ஏன்னா வந்து சவுதி கல்ச்சரில் வந்து கேலிகிராஃபிங்கிறது ஒரு இம்பார்ட்டன்ஸ். அவங்களோட ட்ரெடிஷன், அவங்களோட கல்ச்சரை வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறதுனால கேலிகிராஃபிக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. அதை நம்ம வந்து யூட்டிலைஸ் பண்ணி நிறைய ஒர்க் வந்து நம்மளால் பண்ண முடியும் இங்கே ஃப்ரீலான்சிங் ஆட்டு. சவுதியில் வந்து எஸ்பெஷலி வந்து லக்ஸரி பீப்புள், லைக் விவிஐபி கிளைண்ட்ஸுக்கு வந்து லக்ஸரி பிராண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, ஜஸ்ட் பிரிண்டட் ஃபார்மில் வந்து இன்விடேஷனோ வேறு வந்து திங்ஸ் வந்து கிஃப்ட்டோ வந்து க்ரீட்டிங் கார்ட்ஸ் எதுவுமே வந்து அவங்க வந்து பிரிண்டட் ஃபார்மில் கொடுக்குறத விட ஹேண்ட் ரிட்டன் ஃபார்மில் வந்து அவங்க கொடுக்குறதுக்கு வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஸோ அதுவும் நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். ஆன் சைட் ஒர்க்கும் இருக்குது, ஆஃப் சைட் ஒர்க்கும் இருக்கும். ஆன் சைட்டுன்னு சொல்லும்போது பிராண்ட்ஸில் போயிட்டு ஒரு பர்டிகுலர் டைமில் இருந்து அந்த ப்ராடக்ட், இப்போ ப்ராடக்ட் லான்ச்சாக இருக்கட்டும், இல்லாட்ட ஒரு மீட்டிங்காக இருக்கட்டும், ஒரு ஈவெண்ட்டாக இருக்கட்டும், நேஷ்னல் டே அந்த மாதிரி ஸ்பெஷல் ஒகேஷனாக இருக்கட்டும், அதை பற்றின டைமில் வந்து அவங்க கிவ் அவேஸ் கொடுக்கும்போது கஸ்டமைஸ் பண்ணுறது, பர்சனலைஸ் பண்ணுறது அந்த மாதிரி பண்ணுவோம். ஆஃப் சைட்டுன்னு சொல்லும்போது இன்விடேஷன் கார்ட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து பர்சனலைஸ்டு. இப்போ வந்து பிராண்ட்ஸுக்கு மட்டும் இல்லாமல் ப்ரைவேட் பார்ட்டிஸ், ஈவெண்ட்ஸ் எல்லாம் நடக்கும். அதுலேயும் நாங்கள் வந்து கொலாபரேட் வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அல்ஹம்துலில்லாஹ் it's going really well. சொல்லப்போனால் எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒர்க். லாஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ண மாதிரி எல்லாருக்குமே வந்து அவங்களுக்கு பிடிச்ச பேஷனேட்டடானது வந்து பிஸ்னஸாக அமையாது. நாங்கள் அதை பண்ணிகிட்ருக்கோம். எஸ்பெஷலி இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணதுக்கான மோட்டோ என்னென்னா, நாங்கள் நிறைய ட்ராவல் பண்ணுவோம், நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம், நிறைய பிளேசஸ் போவோம். ஸோ அது வந்து நம்ம மக்களுக்கு வந்து ஷேர் பண்ணணும், நம்மளோட பீப்புளுக்கு வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா உம்ரா வராங்க, கரெக்டு தானே?
ஆமாம்,
உம்ரா வராங்க, ஹஜ்ஜுக்கு வராங்க, ஜஸ்ட் நேராக மக்கா போகிறாங்க. சவுதி இவ்வளோதானா, இவ்வளோதான் இருக்கா? நிறைய பேர் நாங்கள் மீட் பண்ணும்போது கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, சவுதியில் ஒன்றுமே இல்லை பார்க்குறதுக்கு, எதுவுமே இல்லை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆக்சுவலி சவுதியில் வந்து நிறைய பிளேசஸ் இருக்குது, நிறைய திங்ஸ் இருக்குது எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு, நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்குது, நிறைய வெரைட்டி ஆஃப் ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. அதெல்லாம் வந்து உங்களோட ஷேர் பண்ணணும். அப்போ இனி வந்து நீங்கள் வந்து மக்காக்கு உம்ரா வரும்போதோ, இல்லைன்னா சவுதிக்கு வந்து நீங்கள் டூரிஸ்ட் வரும்போதோ, விசிட் பண்ணும்போதோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிற ஒரு நம்பிக்கையோட இன்ஷா அல்லாஹ் நாங்கள் வந்து இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
இன்ஷா அல்லாஹ்.
அண்ட் என்னோட இன்ஸ்டாகிராம் லிங்க் வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் ப்ளீஸ் அதை வந்து விசிட் பண்ணுங்கள். எனிதிங் என்ன ஹெல்ப் பண்ண ஐடியாஸ் கிடைக்கும்.
நீங்கள் அதை விசிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஐடியா கிடைக்கும், என்ன மாதிரி இது என்ன கஸ்டமைசேஷனா என்ன மாதிரி கஸ்டமைசேஷன் நடக்குதுன்னு சொல்லிட்டு.
எஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் உங்கள் ரிலேட்டிவ்ஸாக இருக்கட்டும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், யாராவது ரொம்ப ஆர்டிஸ்டிக்காட்டு ரொம்ப ஸ்கில்டாட்டு இந்த கேலிகிராஃபி ஏதாவது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியாச்சுன்னா கண்டிப்பாக அவங்களோட ப்ரொஃபைலை எங்களோட ஷேர் பண்ணுங்கள். எங்களோட பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸில் வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். இதுக்கு மேலேயே நிறைய வீடியோஸ் இருக்குது, நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ண வீடியோஸ் இருக்குது, நிறைய கண்ட்ரீஸ் வந்து நாங்கள் விசிட் பண்ணுவோம், நிறைய கண்ட்ரீஸ் நாங்கள் விசிட் பண்ணியிருக்கோம் ஆல்ரெடி, நிறைய பிளேசஸ் விசிட் பண்ணியிருக்கோம். அதெல்லாமே நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். எப்படி ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாட்டு பிளேசஸ் விசிட் பண்ணுறது, ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான டைமில் வந்து எப்படி வந்து நம்ம நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். And thank you so much for watching. Please don't forget to subscribe and like பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட வந்து வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். See you in next video. Thank you so much.